ஹரே கிருஷ்ணா கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் பிஞ்சு கிருஷ்ணரின் பால்ய லீலை பழங்களால் பாட்டிக்கு கிடைத்த பரிசு. கண்ணனுக்கு எதை கேட்டாலும் உடனே யோசிக்காமல் கொடுப்பவர்களை மிகவும் பிடிக்குமாம். அந்த வகையில் கர்ணனை கண்ணனுக்கு எவ்வளவு பிடிக்கும் என்று கர்ணன் இறக்கும் தருவாயில் முக்தி கொடுத்தது எல்லோருக்கும் தெரிந்ததே. அதேபோல் கண்ணன் பால்ய வயதில் பாட்டிக்கும் அனுகிரகம் பண்ணினான். ஆம், கண்ணனின் சிறுவயதில் செய்த லீலைகள் எண்ணிலடங்காதவை. ஸ்ரீமத் பாகவதம் படித்தவர்களுக்கு கண்ணனின் மீது அதீத பிரேமை இருக்கும். அவற்றில் ஒன்று ஏழை வியாபாரியான ஒரு பழம் விற்கும் பெண்ணுக்கு அனுகிரகம் செய்தது. ஒரு முறை பழம் வியாபாரம் செய்யும் வயது முதிர்ந்த பெண் ஒருத்தி நந்தகோபரின் இல்லத்திற்கு முன்பாக நின்று கொண்டு, பழம் வேண்டுமா, பழம் வாங்குறீங்களா என்று கூவிக்கொண்டிருந்தாள். அந்த சத்தத்தை கேட்ட கண்ணன் வீட்டில் இருந்து தன் சின்னஞ்சிறிய கைக்குள் அடங்கும் அளவிலான தானியத்தை எடுத்துக்கொண்டு பழக்காரியை நோக்கி தளிர் ஓட்டம் ஓடினார். தன் தாயார் யசோதா தெருவுக்கு வியாபாரம் செய்ய வருபவர்களிடம் இதேபோல் தானியங்களை கொடுத்துவிட்டு தனக்கு தேவையான பொருட்களை வாங்குவதை பலமுறை கண்ணன் பார்த்திருக்கிறார். அதனால் தான் தானும் கொஞ்சம் தானியத்தை எடுத்துக்கொண்டு அந்த பழக்காரியிடம் வந்தார். சிறிதளவான தானியத்தை மூதாட்டியிடம் கொடுத்தார். அப்போது அந்த சிறிய கையிலிருந்து தானியங்கள் பெருமளவு தரையில் கொட்டின. பழம் வியாபாரம் செய்யும் மூதாட்டி கண்ணனின் அந்த கொள்ளை கொள்ளும் அழகில் மயங்கிப் போனாள். கண்ணன் கொடுத்த தானியத்திற்கு பழத்தை கொடுக்க முடியாது என்றாலும் கண்ணனின் கையால் எவ்வளவு பழங்களை பிடிக்க முடியுமோ அவ்வளவு பழங்களை அந்த மூதாட்டி கொடுத்தாள். ஒன்றிரண்டு தரையில் உருண்டு ஓடினாலும் குழந்தைக்கே உரிய ஆசையைப் போல் அனைத்து பழங்களையும் வாங்க ஆவல் கொண்டார் கிருஷ்ண பரமாத்மா. பழங்களை வாங்கிக் கொண்டு இல்லத்திற்குள் ஓடி மறைந்தார் கோகுல கண்ணன். மூதாட்டி மகிழ்ச்சியில் திளைத்தாள். பின்னர் புறப்படத் தயாரானவள் தன் பழக்கூடையை தூக்க முயன்றபோது அதில் விலை மதிப்பற்ற ரத்தினங்களும் மாணிக்கங்களும் இருப்பதைக் கண்டு வியந்தாள். உண்மையான அன்பும் பாசமும் நிறைந்த உள்ளத்திற்கு பரமாத்மா கொடுத்த விலை மதிப்பற்ற பரிசு அது என்பதை உணர்ந்து கொள்ள அந்த மூதாட்டிக்கு வெகுநேரமானது. ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மணி வல்லபாய தீமஹி தன்னோ ஸ்ரீ கிருஷ்ண பிரசோதயாத். ஜெய் ஸ்ரீராம். சர்வம் கிருஷ்ணார்பணமஸ்து.